ஆ
இந்த கவின் வழக்கு தொடர்பாக விசாரணை இருந்ததா சொன்னாங்க. அது தொடர்பான தகவல்.
ஆமாம் ஆமாம், சரிங்க. அதாவது என்னென்னா, ஒரு துயரமான ஒரு சம்பவம். இது ஒரு ஜாதிய பிரச்சனை இல்லை, ஒரு சமூக பிரச்சனை. மனிதாபிமானம் உள்ள அத்தனை பேருடைய பிரச்சனை இது இல்லையா? அதாவது அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுது? ஒரு வயது வந்த ஆணும் வயது வந்த பெண்ணும் திருமணம் செய்து கொள்ளலாம், அதை தடுக்க முடியாது யாரும். வேற ஒருத்தர் மனைவியாக இருக்கக்கூடாது, அவ்வளோதான். இல்லை மைனராக இருக்கக்கூடாது. அதே மாதிரி ஹியூமன் ரைட்ஸும் அதான் சொல்லுது. அப்படி பார்க்கும்போது இது மாதிரி ஒரு சம்பவங்கள், ஆணவ கொலைகள் மனித சமுதாயத்துக்கு எதிரானது வச்சுங்களா. இது வந்து இதை கேள்விப்பட்ட உடனே நமக்கு எல்லாருக்குமே ஒரு அது ஜாதிய கண்ணோட்டம் இல்லை, எல்லாருக்குமே அது ஒரு பதட்டமாக தான் இருக்கும். தமிழ்நாட்டில் நடக்கிறது ரொம்ப வேதனைக்குரியது. எப்படியோ இதை நம்ம தடுத்து தான் நிறுத்தி ஆகணும் இல்லைங்களா? அது இப்போ இவங்க போலீஸ் ஆஃபீஸர்ஸு, ரெவன்யூ ஆஃபீஸர்ஸ்லாம் பார்க்கும்போது அவங்க முறைப்படி தான் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் திருப்தி அளிக்குது எங்களுக்கு. அவங்க சட்டப்படி என்ன செய்யணுமோ அதை தான் செய்கிறாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியுது. ஆமாம், நாங்களும் அவங்கள்ட்ட என்ன சொல்கிறோம்னா, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும்போது இல்லை ஜாதியுமே உள்ளே வரக்கூடாது. நாம் மனிதர்கள் இல்லைங்களா? சமூக நீதி காக்கப்படணும். ஆக தப்பு செய்கிறவங்க தண்டிக்கப்படணும். ஆமாம், அப்பாவி மக்கள் நிரபராதிகளுக்கு பாதுகாப்பு வழங்கணும். இதைத்தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். அதைத்தான் அவங்களும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆக அவங்கள்ட்ட பேசின வகையில் கலெக்டரு, அவங்க போலீஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு அதில் ஒரு நம்பிக்கை இருக்குது.
இல்லை, இப்போ கிட்டத்தட்ட வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்டு 5 நாட்கள் உடலை வழங்குவதற்கே 5 நாட்கள் ஆயிருக்கு. இன்னைக்கு தான் கொடுத்துருக்காங்க.
ஆமாம் ஆமாம்,
குறிப்பாக அவங்க பல்வேறு டிமாண்ட் வச்சிருந்தாங்க. அந்த அவங்க பெற்றோர் பல்வேறு டிமாண்ட் வச்சிருந்தாங்க.
சரிங்க சரிங்க
அந்த டிமாண்டை கூட முழுமையாக நிறைவேறாத போது கூட இன்னைக்கு தான் பாடி வாங்கிட்டு போயிருக்காங்க. ரெண்டாவது அவங்களுக்கான அந்த தீர்வு நிதியும் வழங்கப்படாமல் இருந்திருக்கு.
சரிங்க.
இப்போ தான் அவங்க வீட்டில் கொடுக்கப்படுறதா சொல்றாங்க.
ம்
தொடர்ந்து தமிழகத்தில் வந்து இது மாதிரி குறிப்பாக இந்த ஆணவ படுகொலை அதிகரிச்சிருப்பதாகவும் சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
ம்.
ஒரு நீதிபதியா எப்படி பாக்குறீங்க?
ஆவணப்படுகொலை இல்லை, ஆணவ படுகொலை.
ஆணவ படுகொலை அதிகரிச்சு, குறிப்பா இந்த 4 வருஷத்துல கூடுதலா இருக்கிறதாகவும் பலர் சொல்றாங்க.
ஆ ஆ,
இது எப்படி பாக்குறீங்க?
அது மற்ற மாநிலங்களில் நடக்கிறது வெளியில் வர மாட்டேங்குதுங்க. ஆனால் தமிழ்நாட்டில் விழிப்புணர்ச்சி இருக்கனால வெளியே வருது, அதான் உண்மை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இதில் முக்கியமான பங்கு ப்ரெஸ்காரங்களுக்கு, மீடியாக்காரங்களுக்கு தான். நீங்கள் இதனுடைய தவறான ஒரு செயல் மனித சமுதாயத்துக்கு எதிரானதுங்கிறத நீங்கள் பத்திரிகைகளில் எழுதணும், மக்களுக்கு விழிப்புணர்ச்சி உண்டாக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா இது நம்ம வெளிப்படையான உண்மை. இப்போது இந்த ஆணவ படுகொலை பண்ணவங்களுக்கு என்ன லாபம்? அங்கே ஒரு பையன் இறந்து போயிட்டாரு, அவங்க குடும்பம் அனாதையாக நிற்கிது. இங்கேயும் இந்த பையன் ஜெயிலுக்கு போகிறான், இங்கேயும் பல பிரச்சனைகள். ஆக இந்த குடும்பம் கெட்டுது, அந்த குடும்பமும் கெட்டுது. ஆக இந்த ஆணவ படுகொலைகளால் எந்த நன்மையும் இல்லை மக்களுக்கு. அதை செய்கிறவங்களுக்கும் நன்மை இல்லை, இது பல கொஞ்சம் எஜுகேட்டட் பீப்புள் என்ன பண்ணுறாங்க, தலையில் தண்ணி தெளித்து விட்டுறாங்க. தொலைஞ்சு போ, அவளுக்கு எங்களுக்கும் சம்மந்தமே இல்லை, அவனுக்கு எங்களுக்கு சம்மந்தமே இல்லை, போயிடுறாங்க. இது மாதிரி ஒரு நிலையை தான் நம்ம எடுக்கணுமே தவிர, இதை வந்து ஒரு பெரிய தீரச் செயலை செஞ்ச மாதிரி ஒரு படுகொலை பண்ணும்போது இந்த குடும்பமும் கெட்டு போகுது, அந்த குடும்பமும் கெட்டு போகுது. இதனால மக்களுக்கு எந்த நன்மையும் இல்லை. இதை நீங்கள் எழுதணும்.